இடம் கொடுக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு எல்லா ஆலோசனையும் நம்மளே சொல்லுவோம் இல்ல? ஆண்டவரே அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, ஆண்டவரே அவங்க தலையை எப்படி முடிங்க ஆண்டவரே, இல்ல என்னை இப்படி அழ வச்சவங்களை அவங்களுக்கு 4 நாளாவது அழ வைக்கணும் ஆண்டவரே. இதெல்லாம் நம்ம கைட் பண்றோம். ஆமென். இதோடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒரு கூட்டத்தை கண்டு அழுத யோசபாத்தை ஆர்ப்பரிக்க வச்சுட்டு அவனை அலற விடுறார். அழ வச்சவனை அலற விட்டுட்டு அழுதவனை ஆர்ப்பரிக்க வைக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன அழ வச்ச காரியத்தை அலற விடுவார், என்ன கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைப்பார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி, வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார். தண்ணீர்கள் புரண்டு ஓடுவது போ சத்துருவை சிதறடிப்பார். எஸ், தண்ணீர்கள் உடைந்து ஆமே சொல்ல ஜெயமே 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 ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே, இயேசு நாமத்தாலே என்றும் இனி தோல்வி நமக்கில்லை. சத்தமா சொல்லுங்க, ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஆமென், ஜெயித்தவரால். குளோரி, ஹல்லேலூயா, ஆமென். முற்றிலுமான இடம் கொடுங்க. இடம் கொடுப்பது என்பது அவரை முன்னிறுத்தி நான் ஆலோசனை கொடுக்க கூடாது. நான் அமர்ந்திருக்கணும், அவர் ஆலோசனையின்படி செய்யணும். ஆமென். அவருக்கு இடம் கொடுக்கிறது என்பது நான் அமர்ந்திருந்து அவர் ஆலோசனையின்படி செய்வது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அமர்ந்திருங்க, அவர் ஆலோசனையின்படி செய்யுங்க. அதுதானே மரியாள் சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. இப்போ அந்த வீட்டுக்கு ஒரு பயம், அடுத்த பந்தியில எப்படி நம்ம இதை கொடுக்க போறோம், ஐயோ இனி அடுத்த பந்தியில் ஒரு பெரிய குறைய பேச போறாங்க, இந்த வீடு இவ்வளவு நேரம் ஆர்ப்பரிப்போடு இருக்கிற வீட்டுல இப்போ ஒரு பெரிய ஒரு குறை பேசப்பட போகிறது. மரியாள் போய் வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்றாங்க, அவர்கிட்ட போய் நில்லுங்க ஃபர்ஸ்ட், ரெண்டாவது நீங்க ஆலோசனை கொடுக்காதீங்க, அவர் சொல்றபடி செய்யுங்க. இல்ல, கடந்த வாரத்தில் இந்த வார்த்தை எனக்கிட்ட இன்னும் ரொம்ப இடைப்பட்டுச்சு. திருச்சியில் ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வார்த்தையை தான் அப்படியே ரேமாவா பேச வச்சார்.
ஆமென். அவர் சொல்ற காரியம் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கும் இல்ல? பலமுறை சொல்லி இருக்கிறேன், திராட்சை ரசத்தை உருவாக்குன பாத்திரங்கள் வேற இருக்குது. ஆனா ஆண்டவர் அந்த பாத்திரத்தை மைண்டாவே பார்க்கல. ஆண்டவர் சொல்ற வெளியில இருக்கிற 6 பாத்திரத்தை உள்ள கொண்டு வான்றார். சரி, உள்ள கொண்டு வந்தாச்சு. அடுத்தது திராட்சை பழம் கேட்பார் கேட்பார்னு பார்த்தா பழத்தை பத்தி பேசவே இல்லை. தண்ணீரை ஊத்துன்றார், தண்ணீரையும் ஊட்டியாச்சு. அடுத்ததாவது பழத்தை கேட்பாருன்னு பார்த்தா கேட்கல. சரி, கொஞ்ச நேரம் கையை வச்சு இப்படி இப்படி பண்ணுவாருன்னு பார்த்தா அதுவும் பண்ணல. கலர் மாறுன்னு பார்த்தா கலரும் ஊத்துன்னு சொன்னவர் இப்ப கொண்டு போய் பரிமாறுன்றாரு. உண்மையிலே நான் அந்த இடத்துல இருந்தேன்னா யோசிப்பேன், ஆண்டவர் அட்லீஸ்ட் கலரையாவது மாத்திட்டாங்க, இல்ல நான் டேஸ்ட் பார்த்துட்டாவது போயிருப்பேன், டேஸ்ட் மாறி இருக்கிறோம். இவங்க எதுவுமே கேட்கல. ஆண்டவர் பழம் வேண்டாமா, நாங்க அந்த ரசத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளவு என்னெல்லாம் பண்ணோம் தெரியுமா, நீங்க சிம்பிளா இதே பாத்திரத்தை வெளியில இருக்கும்போது நாங்க தண்ணி தான் ஊத்தணும், இப்போ தண்ணி தான் ஊத்தி இருக்கோம், இப்போ கொண்டு போய் பரிமாறுங்கன்றீங்களே ஆண்டவரே. எந்த கொஸ்டினுமே கேட்கல. அவர் சொல்றத செய்யறத பாக்குறவங்களுக்கு பைத்தியமா தான் தெரியும். ஆனா நீ செஞ்சுட்டே இருப்பேனா உன் வாழ்க்கையில தான் மகிமை வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அநேக கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ரிபாலா சந்தலரபா லிக்கரபலபோ ஷலதரபலா. எங்க அற்புதம் நடந்திருக்கும் தெரியுமா? இவங்க பாத்திரத்தை வச்சு எடுத்த போது அந்த பாத்திரத்தில் எல்லாம் அற்புதம், தண்ணீரை ஊட்டுன தண்ணீரிலும் எல்லாம் அற்புதம், பரிமாறதுக்கு கையில எடுக்கிறாங்களா அங்கேயும் எல்லாம் அற்புதம். நம்பி ஒருத்தன் கையில ஊத்துனாங்க தெரியுமா? ஏன்னா ஊத்த போனவன் ரிசல்ட்ட சொல்லல, ருசி பார்த்தவன் சொல்றான், எப்பா முந்தின ரசத்தை காட்டிலும் இந்த பிந்தின ரசம். அப்ப எங்க அற்புதம் நடக்குதுன்னா அந்த ஒரு எண்டு இருக்குதுல சபையே, இதுக்கு மேல எனக்கு ஹோப் இல்லங்கிற ஒரு எண்டு வருதுல, அந்த எண்டுல நீ அவர் ஆலோசனைப்படி நிக்கிற பாரு, அங்கதான் உனக்கு மகிமை வெளிப்படும், அங்கதான் கர்த்தருடைய கிரியை நடக்கும். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி லப்ரபலா ஷகரமா ஹந்தலரபா. சில எண்டுல உன்னை நிக்க வச்சுட்டு அவர் சொல்றதை செய்யின்றார்ல. இந்த வார்த்தை சில உள்ளத்துக்கு ஆண்டவர் சொல்றார், சில எண்டுல இதுக்கு மேல அடுத்த ஸ்டெப் கிடையாது. அந்த எண்டுல நிற்கும் போதும் நீ உன் ஆலோசனையின்படி செய்யாம அவர் ஆலோசனையின்படி செய்வது உண்டானா உன் வாழ்க்கையில வெளிப்பட போகிற மகிமை, உன்னில் வெளிப்பட போகிற மகிமை. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? அநேகர் ஆர்ப்பரிப்பார்கள் உன் நிமித்தம்.
Glory Jesus. ஆமென். அந்த எண்டுல அதுவரை எந்த அற்புதம் நடக்கவில்லை. பாத்திரம் தான், தண்ணீர் தான். அந்த தண்ணீரை தான் பரிமாற போகிறான். ஊற்றுகிறவனுக்கு நல்லா தெரியும் தண்ணி தான். ஏன்னா இல்லைன்னா அவனே சொல்லியிருப்பான், அவனே ஆச்சரியப்பட்டிருப்பான். அவனுக்கு கடைசி வரை தெரியல. ஆனா ஒருத்தர் ருசி பார்க்கிறான். ருசி பார்த்தவன் சொல்லுகிறான் மகிமை. சில எந்த இடத்துலதான் மகிமை வெளிப்பட போகிறது. சில முடிவுல தான் கர்த்தர் எனக்கு ஒரு மகிமை வெளிப்படுத்த போறா. நம்புறவங்க மாத்திரம். Glory. அவர் ஆலோசனையின்படி நில்லுங்க. அமர்ந்திருந்து அவர் ஆலோசனையின்படி செய்யுங்கள். நீங்களா எதையும் செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் அமர்ந்திருங்க. எங்க ஒரு பிரச்சனை வருதா, எங்க அமரணுமோ அங்க போய் அமரணும். ஏதோ எல்லாருக்கும் முன்னாடி போய் அமர்ந்து உங்க பிரச்சனையை கொட்டாதீங்க. உங்க கண்ணீரை சும்மா எல்லாருக்கும் முன்னாடி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஊட்ட வேண்டிய இடத்துல ஊற்றுங்க. இங்க ஊத்துனீங்கன்னா ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் போக கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. ரெண்டாவது, அவருக்கு ஆலோசனை இடம் கொடுங்க. அவர் சொல்லுவார். ஆமென். சில இடத்துல பேசாம இருன்னுவார், சில இடத்துல நீ முன்னாடி போன்னுவார், சில இடத்துல நீ சந்தி, இதை போய் சந்தி அப்படின்னு சொல்லுவார். சில இடத்துல நீ சந்திக்காத, கூடாரத்துக்குள்ள அமைதியா இருந்துவார். என்னை எப்படி கைட் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு நான் சந்திக்கிற சில சூழ்நிலை எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும் எப்படி சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணுவார் நம்புறவங்க மாத்திரம். என் பிரச்சனை கர்த்தர் சால்வ் பண்ணுவார் நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது இடம் கொடுக்கிற காரியம் என்பது ஒண்ணு, அவர் கிட்ட கொடுத்துட்டியா அதன் பிறகு நீ புலம்பாத, ஆராதி. யோசபாத், இப்போ யோசபாத் காதுல செய்தி வருது, யுத்தம் கர்த்தருடையது, இது உங்களுடையதல்ல, கர்த்தர் பார்த்து பாரு சொல்லி செய்தி வந்ததும் 17வது வசனம் சொல்லப்படுகிற இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். நீ பாரு அப்படின்னு தான் சொல்றார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர் அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டதும் யோசபாத் செய்யற காரியத்தை பாருங்கள். 18-19 அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிறான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். 19வது வசனம், கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கம்பீரமாய். ஆண்டவர் சொன்னாரா துதிக்கிறதுக்கு? இல்ல.
எப்பா நீங்க எல்லாரும் ஆராதிங்க அப்படி சொன்னாரா? ஆனா இவங்க துதிக்கிறாங்க. ஏன் துதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு நிச்சயம், இந்த யுத்தம் நான் சந்திக்கல, அவர் சந்திக்கிறார். எனவே தோல்வி எனக்கல்ல, அவனுக்கு தான் தோல்வி. அதை நான் இப்படி சொல்றேன், அவர் கையில ஒன்ன கொடுத்துட்டேன்னா இனி நான் அழ தேவையில்லை, நான் ஆர்ப்பரிக்க தொடங்கிடலாம். என் கர்த்தர் காரியத்தை பார்த்து கொள்ள வல்லவர் நிச்சயம் உள்ளவர்கள் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் தொழுது கொள்ள போய் வருகிறோம் என்று சொல்லி வேலைக்காரங்கள்ட்ட சொன்னவர் இப்பொழுது ஈசாக்கு கேட்கிறார், பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? தயக்கம் இல்லாம கலக்கம் இல்லாம ஆபிரகாம் சொல்றார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இது கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்கிற நிச்சயம் உள்ளவனுக்கு எந்த பாதையிலும் ஆராதிக்க முடியும். ஆமென். இது கர்த்தர் பார்த்துப்பார். யோசபாத்துக்கு வந்த செய்தி, அப்ப இந்த பிரச்சனை நீ விட்டுரு, அவர் பார்த்துப்பார், நீ அவர்கிட்ட கொடுத்துட்டல, இனி நீ இதை கலங்காத சொன்ன. அதன் பிறகு யோசபாத் உபவாசம் கூறல, அழல. அவர் எடுக்க அந்த பிரச்சனையை அவர் ஹேண்டில் பண்றது, கையில எடுக்கிறது வரையிலும் உபவாசத்துல உட்கார்றார், அமைதியா இருக்கிறார், ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் விடுறார், அழுறார். ஆனா இப்ப அவர் கையில எடுத்த பிறகு இனி இது நடக்குமா, இனி இந்த காரியம் வாய்க்குமா, இனி இதுல எனக்கு ஒரு ஜெயம் வருமா, இனி என்னால ஜெயிக்கும், இதை குறித்து நீ கலங்க தேவையில்லை. நீ ஆர்ப்பரிக்க தொடங்கிட்டேனா ராஜாவின் ஜெயம் உன் வாழ்க்கையில கம்பீரமாய் விளங்கும். ராஜாவின் ஜெய கம்பீர சத்தம். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேருடைய பிரச்சனையை அவர் கையில கொடுத்துட்டீங்க, அப்போ ஆர்ப்பரிக்க தொடங்கின. ஆமென். கொடுக்கலன்னா உட்கார்ந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவர் செய்வார், அவர் செய்ய இடம் கொடு. ஹல்லேலூயா. அவர் செய்வார். அவர் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அவர் தீர்மானிப்பார். ஆனா ரிசல்ட் எழுதிக்கோங்க. உன்னை அழ வச்சவனை அலற விடுவார், அழுத உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். எத்தனை பேர் நம்பிக்கையோடு கைகளை தட்டி குளோரி, ஹல்லேலூயா. எகிப்திற்குள்ள மோசேயை உருவாக்கி அனுப்பினது இன்னும் தோற்று வரும்படி அல்ல, நீ வெளியில வரும்போது ஜெயமா தான் வரணும். ஆமென். உருவாக்கப்பட்ட, அதாவது தேவ சமூகத்துல ஒருத்தன் உட்கார்ந்து ஒரு பாதையை கர்த்தர் சந்திக்க வைக்கிறான் என்றால் அவன் தோற்று வருவதை அவன் விரும்ப மாட்டார். அவனை ஜெயிக்காம கர்த்தர் விடவும் மாட்டார். ஆமென். எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கை? என்ன சில பாதையை சந்திக்க வச்சது அவர் சமூகத்துல உட்கார வச்சுதான் சந்திக்க வைக்கிறார். அப்படி சொல்றாங்க, வலது கரத்தை உயர்த்தி, நான் தோற்று போக மாட்டேன், என்னை தோற்க விடவும் மாட்டார், நான் தோற்று போறது அவருக்கு விருப்பமும் கிடையாது. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க தோற்க மாட்டீங்க சொல்லுங்க.
காலேஜ்ல தோத்துட்டோம், இனி தோக்க மாட்டோம். அவரை நம்பி உட்கார்ந்த பாதையில தோற்க விட மாட்டார். நான் தோற்று போக மாட்டேன். ஜெயம் என் கையில தான். என்னை கர்த்தர் ஆர்ப்பரிக்க வைப்பார். 29வது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம். இந்த ஒரு வார்த்தையை தைரியமாய் சொல்றேன். சில சூழ்நிலைய உங்களுக்கு அறியாம ஏன் அனுமதிச்சார் தெரியுமா? உன் நிமித்தம் ஒரு பயங்கரத்தை கர்த்தர் உண்டு பண்ண விரும்புறார். உன் கூட இருக்கிறவர் யார் என்பதை நிரூபித்து உன் நிமித்தம் ஒரு தெய்வ பயங்கரம் உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் நடுவில் உண்டாகும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் 30வது வருஷம் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கா இருந்துச்சாம். ஒருவனுடைய ராஜ்யபாரம், அதாவது ஒரு யோசபாத் நிமித்தம் சுத்தி இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம். இந்த சுத்தி இருக்கிறவங்களுக்கு மொத்த சந்தோஷத்தையும் கொடுக்கிறதுக்கு ஒரு யோசபாத்தை பயப்பட வைக்கிறார். ஆமென். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை நல்லா வைக்கிறதுக்காக உங்களை போட்டு புடையிறார். அவன் உங்களை ஏன் இப்படி போட்டு ஆண்டவரே, சில இந்த சூழ்நிலை நான் கேட்கவே இல்லை ஆண்டவரே, என்னால கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களே, உன் நிமித்த ஒரு தெய்வ பயங்கரம் உண்டாகும். சத்துருவுக்கு பயங்கரத்தையும் உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு சந்தோஷத்தையும் என் ஆண்டவர் உன் நிமித்தம் கட்டளையிடுவார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே, இயேசு நாமத்தாலே என்றும் ஜெயமே, இனி தோல்வி நமக்கில்லை. பாடுங்க, ஜெயமே ஜெயமே, ஓ ஜெயித்தவரா, ஹல்லேலூயா, ஜெயமே இனி தோல்வி. எல்லாரும் எழுந்திருக்கலாமா? தேவ சமூகத்துல நம்பிக்கையோடு எதிர்ப்புகள் எத்தனை வந்தாலும் நாம் முன்னேற நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆமென். யுத்தத்தில் வல்லவர் பார்த்துக் கொள்வார், ஜெயத்தை நமக்கு தருவார். நல்ல கைகளை தட்டி ஆண்டவரை பாடி, ஆமென். இதே கைத்தட்டு பாடும்போதும் வரட்டும். நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமா ஒரு ஜெயத்தின் ஆர்ப்பரிப்போட கர்த்தர் ஹேண்டில் பண்றான்னு தெரிஞ்ச பிறகு யோசபாத் அதன் பிறகு பயப்படல, பாடி துதிக்கிறார், பாடி துதிக்கிறார். இது அவருடைய கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா சபையை நீங்க பாடி ஆர்ப்பதீங்க. சியோன் குமாரத்தியை கம்பீரித்து ஆர்ப்பரி, இஸ்ரவேலின் கர்த்தர் உன் நடுவில் பெரியவராய் இருப்பார், இனி நீ தீங்கை காண மாட்டாய். நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.